மதுரை ஏர்போர்ட் அருகில் வளையங்குளத்திலிருந்து சோளங்குருணி ரோட்டில் நல்லூரில் DTCP RERA சான்றிதழோடு அரசு அனுமதி பெற்ற ஸ்டார் சிட்டி வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. ஸ்டார் சிட்டி லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் சிறப்பு அம்சங்கள்: 1200 சதுர அடி அளவில் நல்ல நிலத்தடி நீர் வசதியுடன் இயற்கை எழில் கொஞ்சும் செம்மண் பூமியில் அமைந்துள்ளது. நமது பிளாட்டிலிருந்து 900 அடியில் வாடிப்பட்டியிலிருந்து திருமங்கலம் இரண்டாம் சுற்று நான்கு வழி சாலை அமைய உள்ளது. பெரியார் பஸ் பேருந்து நிலையத்திலிருந்து நல்லூர் பேருந்து வசதி அடிக்கடி உள்ளது. மாணவ மாணவியர் பயில பள்ளி கல்லூரிகளும் பெரியவர்கள் உடல்நலம் காக்க மருத்துவமனைகளும் நமது ஸ்டார் சிட்டி வீட்டு மனைகளுக்கு அருகில் உள்ளது. இத்தனை வசதியுள்ள நமது பிளாட் பல மடங்கு விலை ஏற்றம் பெற வாய்ப்பு உள்ளது. ஸ்டார் சிட்டி லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் மனையை பார்க்க வருபவர்களுக்கு வாகன வசதியும் சொந்தமாக வாங்க வங்கியில் லோன் வசதியும் செய்து தரப்படும். மனை வாங்குபவர்களுக்கு குலுக்கல் முறையில் சிறப்பு பரிசும் வழங்கப்படும். முதல் பரிசு ஸ்விஃப்ட் காரும், இரண்டாம் பரிசாக மோட்டார் பைக்கும், மூன்றாம் பரிசாக ஸ்கூட்டரும் வழங்கப்படும். வாய்ப்பை தவற விடாதீர்கள், உடனே முந்துங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677444255 மற்றும் 8754340686 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம்.